வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்த தானம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரத்த தானம் கொடுக்கறது எந்த அளவுக்கு ஒரு ஒரு உகந்ததான ஒரு விஷயம், ரத்தம் ஏற்றுறது எந்த அளவுக்கு சரி அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி நூற்றி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் டயல் பண்ணால் பிளட் ஆன் கால் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக என்ன வகையான பிளட் குரூப்பில் ரத்தம் தேவைப்பட்டாலும் இமீடியட்டாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த நூற்றி நாலு அப்படின்ற ஒரு நம்பர் வந்திருக்கு. எந்த எமர்ஜென்சி கேஸாக இருந்தாலும் பிளட்டு எந்த வகையான பிளட்டாக இருந்தாலும் அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி இப்படி பரவலாயிட்டு இருக்க இந்த விஷயத்தை பற்றி நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா நம்ம ரத்தம் கொடுக்குறோம், பணம் காசு கொடுத்துட்டா கூட சம்பாதிச்சுக்கலாம். ஆனால் உடலோட ஆற்றல் சக்தியை நம்ம கொடுக்குறோம், அது கொடுக்கறதுனால உண்மையிலேயே நல்லது தானா அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். அது போக அதை கொடுக்குறாங்க இல்லையா, அதே மாதிரி ஏற்றுறாங்க இல்லையா, அப்போது அந்த எமர்ஜென்சி டைம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்தத்தை வந்து உடம்புல ஏற்றுறாங்க இல்லையா, ஸோ அது உண்மையிலேயே அவங்க உயிரை காப்பாற்றுதா? ஏன்னா இன்றைக்கி ரத்தம் கொடுத்ததுனால தான், இமீடியட்டாக ரத்தம் ஏற்றுனதுனால தான் இன்றைக்கி வந்து அவங்க பொழைச்சாங்க அப்படின்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் சொல்லிக்கிறாங்க, டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ நமக்கு தெரியாது, டாக்டர்ஸ் சொல்கிறத தான் நம்புகிறோம் இல்லையா? ஏன்னா ரத்தம் வேணுன்ற மாதிரி ஒரு எமர்ஜென்சி க்ரியேட் பண்ணுறாங்க, உடனே ரத்தம் வாங்குற மாதிரி வெளியில் ஃபோன் பண்ணுறாங்க, பிளட் பேங்க்குக்கு வந்து ஒரு எமர்ஜென்சியை க்ரியேட் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நமக்கு அதாவது வெளியில் இருக்க சொந்தக்காரங்கள்லேருந்து எல்லாரையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையுமே ரத்தம் உடனே ஏற்றி ஆகணும், இல்லை இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனை கொடுத்து எல்லாருக்கும் ஒரு மன உளைச்சலை கொடுத்து எல்லாரும் ரத்தம் ரத்தத்துக்காக அங்கே ஓடுறதும் இங்கே ஓடுறதும் ட்ரை பண்ணுறதும், எவ்வளோ பணம் கொடுத்தாவது ரத்தம் வாங்குகிறோம். அந்த ரத்தம் உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க ஐசியூவில், அப்புறம் எடுத்துகிட்டு போகிறது தான் தெரியுது, உள்ளே என்ன நடக்குது நமக்கு தெரியாது. ரத்தம் ஏற்றுறதை பார்க்குறோம், பட் அது என்ன மாதிரியான விளைவுகள் செய்யுது அப்படின்றது தான் நமக்கு தெரியாது. ஆனால் ரத்தம் ஏற்றுறதுனால தான் பிழைச்சிட்டாங்க அப்படின்னு வெளியே வந்து சொல்கிறாங்க. ஸோ உள்ளே என்ன நடக்குது, இது உண்மையிலே இதுக்கு பின்னாடி என்ன, ரத்தம் இத்தனை வருஷமாக நம்ம இதை தான் நம்பிட்டு இருக்கோம் இல்லையா, இவங்க கிரியேட் பண்ணுற எல்லாத்தையுமே. ஸோ இது உண்மையிலேயே ரத்தம் ஏற்றுறது உடம்பு என்ன பண்ணுது, ரத்தம் ஏற்றுறது நல்லதா, இதை பற்றி நம்ம நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து ரத்தத்தில் வந்து பிளேட்லெட்ஸ் கவுண்டிங்லாம் இருக்குது. அந்த ரத்தம் டபிள்யூபிசி ஏற்றுனா தான் அந்த கவுண்டிங் வந்து ஏறி நமக்கு வந்து டெங்கு ஃபீவர் மாதிரியான சில இடத்துலேருந்து சரியாகும். அப்புறம் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தால் கூட ரத்தம் ஏற்றுனா ஹீமோக்ளோபின் கிடச்சிரும். இப்படிலாம் வந்து நிறைய விஷயங்கள் பிளட்டை பற்றி நிறைய சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? உண்மையிலேயே உடம்புல ரத்தம் எப்படி ஏறு ஊறுது அப்படின்னா, ஒரு ஒரு ட்ராப் பிளட்டு நம்ம உடம்புல ஊறணும் அப்படின்னா கூட பெரிய ப்ராசஸ். அதாவது சாப்பிட்ற சாப்பாடு முறையாக இருக்கணும். சரிங்களா? பசி எடுத்து சாப்பிட்ணும். அந்த பசிச்ச சாப்பாடு நல்ல, அதாவது அந்த நம்மளுடைய தேவைக்கு, அந்த உடலுடைய உள்ளுறுப்புகளுடைய தேவைக்கு ஏற்றது தான் இங்கே ரத்தம். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஒரு ரத்தம், ஒரு சத்து உருவாக்கப்படுது, ஒரு ஒரு உணவு சாப்பிடப்படுதுன்னா அந்த பர்டிகுலர் உடம்புக்கு அங்கே உள்ளுறுப்பில் ஏதோ ஒரு உறுப்புக்கு என்ன தேவையோ அதோடைய இயக்க சக்தியில் ஒரு குறைபாடு இருக்கும். அது தனக்கு இதுதான் தேவைங்கிறத அறிவிக்கும். அந்த அறிவிப்பு வழியாக தான் பசி அப்படிங்கிற உணர்வே உருவாகும். இதான் உடம்போட அடிப்படை. ஸோ பசி உரு உணர்வு எப்படி உருவாகும்? எந்த பசி, பசியிலேயே எத்தனை வகைகள் இருக்குது, எத்தனை உள்ளுறுப்புகள் நம்ம உடம்புக்குள்ளே இயங்குதோ அத்தனை உள்ளுறுப்புகளுக்கும் வெவ்வேறு மாதிரியான பசி இருக்குது, தேவை இருக்குது. அந்த தேவையை பொறுத்து தான் பசி வரும். அப்போ பசியிலேயே ஆயிரக்கணக்கான பசி இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பசித்து புசி ஒன்று தான் நினைக்கிறோம். ஆனால் பசியோட தன்மைகள் வந்து வித்தியாசப்படும். அது அதெல்லாம் ஒரு நுட்பமாக உணர்ந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள்லாம். சரி, நம்ம அந்த அளவுக்கெல்லாம் இன்னும் நுட்பத்துக்கு வரலன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ நிறைய எவிடன்ஸ்லாம் கூட சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு மனதை வந்து கையாண்டு, அதெல்லாம் ஒரு பயிற்சி முறைகள் தான். ஆசன வாய் வழியாக நீரை உறிஞ்சக்கூடிய அளவுக்கு கூட நம்ம முன்னோர்கள் பயிற்சி படுத்துறாங்க. அதாவது தண்ணீர் எடுக்கிறது இதெல்லாம் அதெல்லாம் ஒரு அதீத நிலை. அதுக்கெல்லாம் நிறைய பயிற்சி பண்ணாங்க. அதுக்கு முதல் அடிப்படையாக பயிற்சி ரெண்டாவது பட்சம் தான். முதல் அடிப்படை பசியை கவனிக்கிறது தான். பசிச்சு சாப்பிடும் பொழுது நிறைய விதமான விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்கள் நம்மளால் உணர்த்தப்படும். ஸோ ஒரு ஆசன வாய் வழியாக நீரை உறிஞ்சி உள்ளே இருக்க குடலை சுத்தப்படுத்துகிற அளவுக்கு ஒரு முன்னோர்கள் கிட்ட வந்து ஒரு ஒரு உடம்புடைய அந்த உணர்வு தன்மைகள் நுட்பமாக இருந்திருக்கு. அப்படின்னா ஒரு உள்ளக்குள்ள எந்த உறுப்புகள், ஆயிரக்கணக்கான உறுப்புகள் இருக்குது, அந்த உள்ளுறுப்புகளுக்கு எந்த மாதிரியான உண அதாவது எந்த உள்ளுறுப்புக்கு தேவை இருக்குது, அதாவது எது இயக்க சக்தியில் குறைபாடாக இருக்குது, அதுக்கு எது மாதிரியான தேவை இருக்குது, ஸோ அதற்கான பசியையும் உருவாக்கி உருவாக்கும் உடல் அதை உணர்றதுக்கூடிய தன்மை கூட நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்தது. இதுதான் சித்தநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் அப்படின்னாலே சாமியாராக ஆக்கிறோம். சாமியார் இல்லை அவங்க, அவங்க சுவாமியும் கிடையாது, அவங்க வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. அவங்கள அவங்க வந்து ஒரு சித்த நிலை அப்படின்னா உடலை உணர்றவங்க தான். உடலோட இயக்கங்களை, உடலில் நடக்கிற செயல்பாடுகளை நுட்பமாக, மிக நுட்பமாக, ஒரு மயிரிழை அந்த அதுக்கும் மெலிசான இழையில நடக்கிற விஷயங்களை கூட உணர்ந்துடக்கூடியவங்க தான் நம்மளுடைய சித்தர்கள். அதனால தான் அவங்கள சித்தர்கள் நாங்கள் அந்த சித்த நிலையை அடைஞ்சதுனால தான் அவங்க சித்தர்கள் அப்படின்னு சொன்னாங்களே தவிர அவங்க பெரிய மாயாஜால மந்திரவாதிகளோ இல்லை கடவுள்கிட்ட இருந்து நேரடியாக வந்தவங்களோ இல்லை அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுகிறவங்கலாம் கிடையாது. இதெல்லாம் நம்மளா கிரியேட் பண்ணது. உடம்பை உணர்ந்து இந்த உடம்புன்ற சித்தத்தை உணர்ந்தவங்க தான் சித்தர்கள். சரி, ஸோ இப்படித்தான் வந்து ஒரு பசியே உருவாகுது. சரி, அந்த உருவாகிற பசியில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த பசிக்கு ஏற்ற எந்த உள்ளுறுப்புக்கு தேவை அப்படின்றத நாக்கு உணர்த்தும். அந்த பசியோடைய இதை எந்த எது உணர்த்தும்னா நாக்கு. அப்போ நாக்கு உணர்த்துற அந்த பசிக்கு அந்த சுவைக்கு நம்ம சாப்பிடும் பொழுது அப்போ அதுக்கு தேவையான அந்த சாப்பிட்ற உணவு முறையாக செமிக்கப்பட்டு அதுக்கு தேவையான இன்சுலின், இன்னும் தேவையான டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாமே இணைஞ்சி ஒரு ஒட்டுமொத்த செரிமான உறுப்புகளும் இணைஞ்சி தயாரிக்கப்படுற ஒரு ஊட்டச்சத்து எந்த உள்ளுறுப்புகளுக்கெல்லாம் வந்து தேவைப்படுதோ அந்த உள்ளுறுப்புகளுக்கு ஊட்டச்சத்தாகவும் அதோடைய அடுத்தடுத்த நிலையான ரத்தமாகவும், அதாவது ரத்தம் தான் உள்ளுறுப்புகளுடைய என்ன சொல் சத்து தேவை. சத்து தேவை என்ன அப்படின்னா ரத்தத்தின் வழியாக தான் அந்த சத்துக்கள் கடத்தப்படும். அப்போது அந்த ரத்தம் எப்படி உருவாகுதுன்னா இப்படியான உறுப்புகளுக்கு தேவையானதாக தான் அந்த உருவாக்கப்படும். இப்போ ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் ஒவ்வொன்றும் அந்தந்த உள்ளுறுப்புகளுடைய சத்து தேவை தான். இதான் உண்மை.